Hello everyone, welcome to Dynamics tnpsc hub. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னா, TNPSC Group 4 தேர்வுகளில் 2019 கேட்கப்பட்ட ஜியாகிரபி கொஸ்டின் புக்லேருந்து எங்கே கேட்டாங்க அப்படின்ற முழு ஆதாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சின்ன சப்போர்ட் கூட எனக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். சரிங்களா? வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினே பொறுத்துகளை இங்கே கோள்களோடையும் அதோட துணைக்கோள்களோட எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. இதுவும் பாக்ஸ் கண்டென்ட் தான். 6th ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்கில் இது மெயினாக இன்வால்வ் ஆயிருக்கு. பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 184 இருக்கு. இதில் பாருங்களேன், செவ்வாய் வந்து எத்தனை துணைக்கோள்கள் இருக்குன்னா 2, வியாழன் வந்து 63, சனி வந்து 60, யுரேனஸ் வந்து 27. நீங்கள் நார்மலாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிச்சுட்டு போனாலே உங்களுக்கு தெளிவான ஐடியா கிடைக்குங்க. இந்த கொஷின் இங்கேருந்தா கேட்குறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2024ஓட ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோள்கள் தாங்க. ஸோ தயவு செய்து நீங்கள் ப்ரீவியஸ் இயரை கண்டிப்பாக அனலைஸ் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் கொஷின், மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள மிகப்பெரிய துறைமுகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் 10th ஸ்டாண்டர்டில் கேட்டிருக்க கொஷின் தாங்க. 10th ஸ்டாண்டர்டோட பேஜ் நம்பர் 176 இருக்கு. இங்க பாருங்களேன், மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள பெரிய துறைமுகம் எதுன்னு கேட்டிருக்காங்களா? இங்க பாருங்க, மேற்கு இந்திய கடற்கரையில் அமைந்துள்ள துறைமுகங்கள் என்னது? காண்ட்லா. இங்க ஆப்ஷனையும் செக் பண்ணுங்களேன், காண்ட்லா இருக்குங்களா? அதுவே சென்னை, பாரதி, கொல்கத்தா இதெல்லாம் இருக்கே. அப்ப நம்ம எதை சூஸ் பண்றோம்னா இங்க பாருங்க, அதெல்லாம் கிழக்கு இந்திய கடற்கரையில் அமைந்துள்ள முக்கிய துறைமுகங்கள் என்னது? கொல்கத்தா இருக்குங்களா? அப்ப இது கிடையாதுன்றது தெரியும். ஹால்டியா இருக்குங்களா? அதுக்கப்புறம் பாரதீப் இருக்கா? ஸோ பாரதீப் கிடையாதுன்னு இருக்கும். விசாகப்பட்டினம், சரிங்களா? சென்னை, அப்ப சென்னை. அப்ப ஆப்ஷனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், காண்ட்லான்றதான் மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள பெரிய துறைமுகம் அப்படின்றது. இந்த கொஷின் 10th ஸ்டாண்டர்ட்ல தான் கேட்டிருக்காங்க. ஸோ புக்ல தான் எல்லா கொஷின் கேட்குறாங்க. நம்ம புக்கை தெளிவாக படிச்சாலே போதுமானது. நெக்ஸ்ட் கொஷின், உத்கல் சமவெளி எந்த மாநிலத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து 10th ஸ்டாண்டர்டோட ஓல்டு புக்ல கேட்ட கொஷினுங்க. பேஜ் நம்பர் 133 இருக்கு. உத்கல் சமவெளி வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்குன்னா ஒடிசா கடற்கரையில இருந்திருக்கு அப்படின்றதாங்க விஷயம். சரிங்களா? அந்த சமவெளி. நெக்ஸ்ட் கொஷின், இது ஒரு லாஜிக்கா யோசிக்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. 0 டிகிரி தீர்க்க ரேகையும் 0 டிகிரி அட்சய ரேகையும் காணப்படுவது என்னன்னா தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா அப்படின்றது. ஆக்சுவலா இந்த இமேஜ் வந்து நம்ம 6th standard third டேர்ம்ல இருக்கு. பேஜ் நம்பர் 196 இருக்கு. இதை நீங்க வச்சாலே உங்களுக்கு தெரியும், இது 0 டிகிரிங்களா, தீர்க்க ரேகை அட்சரேகை நமக்கு தெரியுங்களே. இதுல பாத்தீங்கன்னா தென் அட்லாண்டிக் அப்படின்றது இந்த இடத்துல இன்வால்வ் ஆகுதுங்களா, அப்புறம் மேற்கு ஆப்பிரிக்கான்றது இந்த இடத்துல இன்வால்வ் ஆகுதுங்களா. ஸோ இதுதாங்க விஷயமா இருந்திருக்கு. நான் இதை இப்படிதாங்க புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதுவும் புக்ல தான் கேட்டிருக்காங்கன்றது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவை கொண்ட எத்தனாவது நகரம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்களா? 6வதுன்னு இருக்குங்களா? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா புக்ல தான் கேட்டிருக்காங்க. 10th ஸ்டாண்டர்டோட பேஜ் நம்பர் 174 இருக்கு. சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவையில கொண்ட 6வது நகரம் அப்படின்றது தெளிவாக கேட்டிருக்காங்க பாருங்களேன். ஸோ ஸ்கூல் புக்ல இருந்து போக்குவரத்துல ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக கேட்டிருக்காங்க எல்லா வருஷமுமே. ஏன்னா இப்போ துறைமுகமும் இதுல இருந்து தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட், இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகை டேஸ் வழியாக செல்கிறது. இதுவும் 10th புக்கில் ஃபர்ஸ்ட் யூனிட்ல தாங்க இருக்கு, பேஜ் நம்பர் 93ல. இந்தியாவோட தீர்க்க ரேகைன்றது இத்திற்கே மிர்சாபூர் அலகாபாத் வழியாக செல்கிறது அப்படின்றது இருக்கு. பிளஸ் இதோடது பார்த்தீங்கன்னா வெர்ஷன் இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா அலகாபாத்தில் உள்ள மிர்சாபூர் அப்படின்றது இருக்குங்க. இது வந்து 7thல இருக்குங்க. சரிங்களா? இது நம்ம ப்ளூ பிரிண்ட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதில் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பேன். இது சாரி 6thலங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜபல்பூருங்க. இது பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் பேஜ் நம்பர் 173ல இருக்கு. இங்கேயே உங்களுக்கு தெரியும் மேற்கு ரயில்வே அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு ரயில்வேனா மும்பைங்களா? இதுல மேற்கு மத்திய ரயில்வே அப்படின்றதான் கொஸ்டினை கேட்டிருக்காங்க. மேற்கு மத்திய ரயில்வே என்னது? ஜபல்பூர் அப்படின்றது. இதுவும் புக்ல தான் கேட்டிருக்காங்க. இது 10th ஸ்டாண்டர்ட்ல பேஜ் நம்பர் 173ல இருக்கு. போக்குவரத்துல இருந்து எல்லா கொஸ்டினும் வந்திருக்குங்க இந்த வருஷத்துல. நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. சிந்துனா கங்கோத்திரியா, பிரம்மபுத்திரானா மானசரோவரியா அப்படின்றது. ஸோ இந்த இதில் இருக்க எல்லா டாப்பிக்கும் நம்ம எடுத்து போட்டிருக்கேங்க. 10th ஸ்டாண்டர்ட்ல பேஜ் நம்பர் 105 ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்கிற கொஸ்டின் தாங்க. அந்த ஆறுகள் அப்படின்றது இந்த இமயமலை தொடர் அமைவிடம் அப்படின்றலாம் டாபிக் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்தா வந்திருக்கு. இப்போ சிந்து நதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னென்னன்றது இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பிரம்மபுத்திரா வந்து மானசரோவர் ஏரி அப்படின்றது தெளிவா இருக்குங்க. இதுவே கோதாவரி வந்து பெட்டூலா அப்படின்னு கேட்டீங்கன்னா தபதி தாங்க பெட்டூல். ஸோ இதுவே இங்க தப்புன்னு ஆயிடுச்சு. மகாநதி பாத்தீங்கன்னா அகத்தியர் மலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இது சத்தீஸ்கர் மாநிலங்க. சரிங்களா? ஸோ எல்லாமே நம்ம புக்ல தான் இருக்கு. நம்ம புக்கை படிச்சாலே உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆசியாவின் டெட்ராய்ட். இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடுங்க. ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படும் இடம் என்ன? சென்னை. இது எக்கனாமிலும் இருக்கு. சென்னை இந்தியாவின் மருத்துவ தலைநகரம், வங்கி தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்றதும் இருக்கு. ஸோ ஆசியாவின் டெட்ராய்ட் அப்படின்வாங்க. இது 11th ஸ்டாண்டர்டோட எக்கனாமி புக்கு பேஜ் நம்பர் 233ல இருக்கு. அண்ட் ஆல்சோ இது வந்து ரொம்ப முக்கியம், ஜாகிரபியில் இருக்குன்றதான். தானியத்தில் சென்னை மிகப்பெரிய அளவிலான வானக தொழில்துறை தளமாக இருப்பதால் தான் ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படுகிறது. இது 10th புக்கில் யூனிட் 4ல பேஜ் நம்பர் 201ல இருக்குங்க. ஸோ ஏன்னா இந்த ரீசன் ரொம்ப முக்கியம். இதோட இந்த ரீசன் தெளிவா இருக்கும். வானக தொழில்துறையில இருக்கனாலதான் ஆசியாவின் டெட்ராய்ட் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற டீட்டெயில் இருக்கு. நீங்க மறக்காம புக்ல இருக்க தெளிவான எங்க கேட்டிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு படிச்சாலே போதுமானது. கண்டிப்பா நம்ம ஜாகிரபிலாம் கிளியர் பண்ணிடலாம். நமக்கு 5 கொஷின் தான், தாராளம் அடிச்சிடலாங்க. Thank you. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.